இப்போ இந்தியா தற்சமயம் செய்ய தவறிட்டேன்டா சைனாவோ அல்லது வேற ஒரு நாடோ பாகிஸ்தானோ வந்து இறங்கிடும்.
கொட்டும் மழையிலேயும் வந்து இந்த வணக்கம் தமிழா சார், தமிழ்நாட்டிலேருந்து மட்டுமா வந்திருக்கு?
எங்களோட ஸ்ரீலங்கா நாமே ரிமூவ் பண்ணி கொடுக்க கொண்டு வந்த பாலத்தை எங்களோட இந்திய நாமே போட்டு கொடுக்குறோம்.
இந்த பழைய பாலத்தை எடுத்து கொடுத்ததுக்கப்புறம்
பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி மழை அடிக்குதுன்னு சொல்லி. நம்ம இந்த கிரெயின்ட உதவியோட வந்து
இந்திய அரசாங்கத்தினூடாக தான் வந்திருக்கு.
அந்த தண்டவாளங்கள் வந்து புதுசாண்டு சொல்ல இயலாது, எல்லாம் சில்லு மாதிரி இருக்கு பாருங்க. இதில் அங்கால பார்த்தீங்கன்னா சனங்கள் எல்லாம் வந்து பார்த்து கொண்டிருக்கிறது.
இப்போ எந்த ஒரு நாட்டிலையும் வந்து ஒரு இயற்கை அனர்த்தம் வந்துச்சுண்டா மற்ற நாடுகள் உதவி செய்கிறது, இது சாதாரணமான விஷயம் தான்.
So it is going to be a challenge, but yes, again,
This alone is taking a lot of time, is it?
this, yes.
எங்களுக்கு உதவி செய்ய வந்திருக்காங்க இந்தியா.
வணக்கம் பிரபுகளே, நான் உங்கள் மயு, இலங்கையில் யாழ்ப்பாணத்திலேருந்து. இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், இன்றைக்கு நாங்கள் நிற்கிற இடம் வந்து பரந்தன் முல்லைத்தீவு வீதியில் நிற்கிறோம். A35 சொல்லுவினோம். இந்த வீதியில் இருக்கிற பாலம் ஒன்று அந்த இலங்கையில் இடம்பெற்ற அந்த புயலால் வந்து முற்றுமுழுதாக சேதமாக்கப்பட்டு மக்களின் பாவனைக்கு முடியாத அளவுக்கு அந்த பாலம் சேதமடைந்திருந்ததை நீங்கள் பார்த்திருப்பீங்கள். அந்த பாலத்தை வந்து புனரமைக்கிறதுக்காண்டி இலங்கை இராணுவத்தோடு சேர்ந்து இந்திய இராணுவம் வந்து இன்றைக்கு அந்த பாலங்கள் கட்டுமான பணிகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். இன்றைக்கு இல்லை, நேற்றைக்கு ஆரம்பித்தவர் இன்றைக்கு தான் அந்த பாலத்தின் கட்டுமான பணிகள் முற்றுமுழுதாக முடியும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த பாலத்தின் கட்டுமான பணிகள் எப்படி இருக்குது, இந்த இராணுவத்தினர் இந்த செயற்பாடுகள் எப்படி, மற்றது சனங்கள் என்ன மாதிரி இந்த பாலத்தின் கட்டுமான பணிகள் தொடர்பாக சொல்லினோம் என்பது தொடர்பாக இந்த காணொலியூடாக நீங்கள் அறியக்கூடிய மாதிரி இருக்கும். எங்களோட சேனலுக்கு யாராவது ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களோட சேனலுக்கு ஒரு சப்போர்ட் ஒன்று தாங்கோ. இப்போ காணொலிக்குள்ளே போகலாம் வாங்கோ. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்திய இராணுவத்தினர் வந்து வேலைகளை ஆரம்பிப்பதற்கு வந்து கொண்டிருக்கிறத நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த பாலத்தின் கட்டுமான பணிகளுக்காக எவ்வளவு வாகனங்கள் வந்திருக்குது, இந்த வாகனங்களில் வந்து அரசு அதிகாரிகள் மற்றது வந்து இந்த வாகனங்களில் இந்த கட்டுமான பணிகளுக்கு தேவையான உபகரணங்களாக வந்து தண்டவாளங்கள்லேருந்து இரும்பு பொருட்கள்லேருந்து எல்லா விடயமான இதுகளும் வந்து இந்த இடத்துல வந்திருக்குது. அதை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இப்போ பார்க்குற ஆட்கள் வந்து இந்திய இராணுவத்தினர் வந்து போய்கொண்டிருக்கணும். இந்த இந்திய இராணுவத்தினரை பொறுத்தவரையில் சொல்ல போனால் இவை வந்து கூடுதலாக தமிழ் கதைக்கக்கூடிய மாதிரி இருக்குது. அது ஒரு நல்ல ஒரு எங்களுக்கு அந்த பார்க்க கதைக்க கொள்ள எல்லாம் என்னென்னு சொல்கிறது சுலபமாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த தண்டவாளங்கள் வந்து புதுசாண்டு சொல்ல இயலாது, எல்லாம் வந்து கரல் கட்டின மாதிரி தான் கிடக்குது. இருந்தாலும் வந்து இந்த பாலம் வந்து இவை புனரமைக்க வந்ததுக்கு இவைக்கு நன்றி சொல்லணும். இந்த வாகனங்கள் எல்லாம் வந்து என்ன சொல்கிறது, கனரக வாகனங்கள், பெரிய பெரிய வாகனங்கள்லேருந்து தான் இந்த சாமான்கள் எல்லாம் வந்திருக்காது தான் நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறீர்கள். பாருங்க, இதில் எல்லாம் வந்து சரியான மாதிரிக்கு கிலோ கணக்கில் அல்லது வந்து டன் கணக்கில் வந்து வெயிட் உள்ள இந்த தண்டவாளங்களை தான் வந்து இந்த பாலத்துக்கு பயன்படுத்த போயினோம். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், கிரைனில் வந்து இந்த இரும்பு, அதாவது அந்த பாலத்துக்குரிய இரும்பு பொருட்கள் எல்லாத்தையும் வந்து அதில் ஏற்றி கொண்டு அந்த பாலத்தில் கொண்டு ஃபிட் பண்ண போயின்னு பாருங்க. ஆனால் சரியான மாதிரி மழை பெஞ்சு கொண்டு இருக்குது. இப்போ என்னென்னு சொல்கிறது, இந்த பகுதியில எல்லாம் சரியான மாதிரி மழை பெய்யுது. அந்த மழைக்கு மத்தியில் வந்து தங்களோட வேலையை மேற்கொண்டிருக்கணும். அதை நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறீர்கள். இங்கே பாருங்க, சரியான மாதிரி கஷ்டப்பட்டு எங்களோட சனத்துக்காண்டி வேலை செஞ்சு கொண்டிருக்கணும் பாருங்க. இங்கால பார்த்தீங்கன்னா சனங்கள் எல்லாம் வந்து இந்த கட்டுமான பணிகளை பார்க்குறதுக்கு, மற்றது இந்த இந்திய இராணுவம் இலங்கைக்கு அந்த பிரச்சனை நேரம் வந்திருந்தது. அதுக்கு பிறகு வந்து இப்போ வந்து நிற்கணும். அதில் பார்க்குறதுக்காண்டி வந்திருக்கணும். வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
இன்றைக்கு என்ன கொடிகளோட கையில் நிற்கிறீங்களே, என்ன விஷயம்?
என்னென்னா எங்களுக்கு இரண்டு நாடுமே எங்களுக்கு தேவை. எங்களை இது இது எங்களுக்கு உதவி செய்ய வந்திருக்காங்க இந்தியன். அவங்கள வரவேற்கும் வண்ணமாக தான் நாங்கள் நிற்கிறோம். உண்மையிலேயே அவங்களுக்கு நாங்கள் நன்றியை தெரிவிக்கணும். இந்த இடத்திற்கு வந்தது எத்தனை இந்த அயலுறவுடான இந்தியா எங்களுக்கு ஒரு நல்ல உதவி. அந்த எல்லா நாட்டையும் சேர்ந்த இந்திய இராணுவம் வந்திருக்கின்றது. அதே போல் இலங்கை இராணுவம் இணைந்து இதை செய்ய போகிறாங்க. இந்திய இராணுவத்தை நாங்கள் வரவேற்க போகிறோம். இந்த எங்களோட தமிழ் பிரதேசமானது முல்லைத்தீவு மாவட்டம், பிரதானமான போகிற முல்லைத்தீவு மாவட்டம் என்றால் ஒரு வடுசுவந்த மாவட்டம். அந்த மாவட்டம் எல்லாத்துலேயுமே பாதிக்கப்பட்ட மாவட்டம் தான். யுத்தத்தால் பாதிக்கப்பட்டது, இப்போ வெள்ளத்தாலையும் பாதிக்கப்பட்டிருக்கு. யுத்தத்தாலே பாதிக்கப்பட்ட டைம்லையும் எங்களுக்கு உதவி செய்த இந்தியன் வீட்டு திட்டம் நிறைய உதவி செஞ்சுருந்தாங்க. அதே மாதிரி இந்தியன் தான் எங்களுக்கு வந்திருக்கு. பிரதான பாதை போகிறதுக்கும் இந்திய அரசாங்கத்தினூடாக தான் வந்திருக்கு. அவங்கள ஒரு சொற்ப வெளியில் நாங்கள் வரவேற்க போகிறோம்.
நான் நினைக்கிறேன் இந்த பாலம் வந்து ரெண்டு வழி பாலமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஒன்று போக ஒன்று வேறு. அப்படியான இந்த பாலத்தை தான் இவை கட்டித்தர பயணம் போல. இதில் வந்து இந்த இந்திய இராணுவத்தோட வந்து ஃபோட்டோஸ் எடுக்க, மற்றது சனங்களோட கதைக்கிறதுக்காகவே வந்த இராணுவத்தோட கதைக்கிறதுக்கு இந்த பொம்பளை எல்லாம் வந்து நிற்கிறோம்னு நினைக்கிறேன். பாருங்க. தமிழா சார்?
ஆமாம், நாங்கள் தமிழ் தான்.
தமிழா?
ஆமாம்.
என்ன பேர் உங்களோட?
என் பேர் இடும்பன்.
இடும்பன்.
ம்.
சுத்தமான தமிழ் பேர் என்ன?
ஆமாம்.
நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த இடத்துல இருக்கிறீங்க சார்?
நான் தருமபுரி டிஸ்ட்ரிக்ட், பாலக்கோடு.
தர்மபுரி. ம் ம்.
ஆமாம்.
எப்படி இருக்குது? முதல் தடவையாக வாரீங்களா இலங்கைக்கு?
மிக்க மகிழ்ச்சியாக உள்ளது.
ம் ம்.
ஆமாம்.
எப்படி இது எத்தனை நாளையில் முடிப்பீங்களா அண்ணாளவா?
அது மேபி டிஃபர் என்ன பண்ணணுன்னா, இது நீங்கள் வந்துட்டு இந்த பழைய பாலத்தை எடுத்து கொடுத்ததுக்கப்புறம் நாங்கள் புதிய பாலம் போடுறதுக்கு 1 டே ஆகலாம்.
ம்
அதுக்கு மேலேயும் கூடுதலாகவும் ஆகலாம்.
ம். பிங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பாலம் கட்டுவதற்கான தேவையான அந்த பொருட்கள் எல்லாம் வந்திருக்கு பாருங்க. எப்படி இருக்குன்னு சொல்ல பார்க்கவே அந்த என்னென்னு சொல்கிறது, செல்லுகள் குண்டுகள் மாதிரி தான் கிட்ட கிட்ட முட்டை பார்க்க. ஆனால் அப்படி ஒன்றுமே இல்லை. இது அந்த பாலங்கள் கட்டுவதற்கு தேவையான எல்லாமே வந்து சரியான மாதிரிக்கு பாரமான சாமான்கள் தான். ஒன்றும் சின்ன சாமான் வந்து இதெல்லாம் பார்க்க குண்டுகள் மாதிரி தான் தெரியும் உங்களுக்கு பார்க்குற ஆட்களுக்கு. இதிலெல்லாம் அந்த பாலம் பொருத்துறதுக்கான தேவையான எல்லா பொருட்களும் நினைக்கிறேன். இதில் இலங்கை இராணுவத்தினரும் வந்து இந்த கடமையில் அதாவது அந்த வேலைகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறத நீங்கள் பார்த்து கொண்டிருக்கீங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதெல்லாம் வந்து ஜக் அடித்து இந்த உயர்த்துறதுக்கு பயன்படுத்துறது.
இதெல்லாம் வந்து இந்த சில்லு மாதிரி இருக்குது பாருங்க. இதெல்லாம் வந்து சில்லு மாதிரி இருக்குது. அதை நினைக்கிறேன் இந்த பாலத்தை கொண்டே உருட்டி கொண்டே அங்கே செட் பண்ணுறதுக்கு பயன்படுத்துகிறதோ தெரியலை. அப்படி நாங்கள் இந்தியாவில் போய் பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லி. வணக்கம், தமிழா sir? Sinhala. Okay, thank you. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பாலத்தின் கட்டுமான பணிகளுக்கு இந்த சைட்டுக்கெல்லாம் கொங்கிரீட் போட போய் போட நடக்குது. அதான் நீங்கள் பார்க்குறீங்க, இந்த கூடாரம் மாதிரியெல்லாம் கட்டியிருக்கணும். அப்படியே நாங்கள் நேராக போனோம்னு சொன்னால் அந்த பாலம் பெறும். இந்த பாலத்தை பார்க்குறதுக்குன்னு சொல்லி சரியான மாதிரிக்கு சனங்கள் எல்லாம் வந்து நிற்குது பாருங்க. நாங்கள் கிட்ட கொண்டே காட்டுறேன். இப்போ மழையும் பெய்ய துவங்கியிருக்கு. அதுக்கு மத்தியில் வேலை நடக்குது. இது இந்திய இராணுவத்தினர் சொல்லினா இந்த வேலை வந்து இந்த பாலத்தை க்ளீன் பண்ணி, அதாவது வந்து இந்த உடைஞ்ச பாலத்தை வந்து கிளியர் பண்ணி கொடுத்தா ஒன் டேயில் செய்யலாம்ன்ற மாதிரி சொல்லினோம். ஆனால் அந்த பாலம் இன்னும் கிளியர் பண்ணப்படலை. இப்போ வேலையில் நடந்து கொண்டிருக்கு. அங்கால பார்த்தீங்கன்னா சனங்கள் எல்லாம் வந்து பார்த்து கொண்டிருக்கிற அந்த கட்டுமான பணிகளை பார்க்க, மற்ற இந்திய இராணுவத்தை பார்க்கறதுக்காண்டி சரியான மாதிரி சனங்கள் எல்லாம் வந்து நிற்குது. இங்கே பாருங்க, பெரிய பெரிய கிரைன்கள் எல்லாம் இந்த பாலத்தை கட்டுறதுக்காண்டி வேறு வேறு இடங்கள்ல இருந்தெல்லாம் வரவழைக்கப்பட்டிருக்கு. இதுலேயே ஒரு கிரைன் இருக்குது பார்த்தீங்கன்னா, அதுலேயும் ஒரு கிரைன் வேலை நடந்து கொண்டிருக்கு பாருங்க. இந்த பாலத்தின் கட்டுமான பணிகளை பார்வையிடுவதற்காக பாராளுமன்ற உறுப்பினர் ramanathan archchuna அவர்கள் வந்து இந்த இடத்துக்கு வந்திருக்கிறத நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க.
මාලිගා හමුදාවෙන් බේරුවේ. ඒගොල්ලන්ගේ ප්‍රශ්නයක් කියලා ගැටලු තිබ්බා. ඊට පස්සේ ඒගොල්ලෝ කාර් එක දාලා ඒගොල්ලෝ ගිහලා මේ නාවිකයෙක් ගියා මේක
ආ රයිට්. හරි
ලෙෆ්ටිනන්ට් කර්නල් හරි කර්නල්
කර්නල් කර්නල්.
වාහනේ අනිත් පැත්තේ මාපොළෙන් ගිහලා යන්න පුළුවන් නේ.
මෙතනත් යන්න පුළුවන්. මෙතන මේ අර කිලිනොච්චි ටවුන් එකෙන් තියෙන්නේ. ඒ පාරෙන් එන්න පුළුවන්, එහෙ පැත්තට යන්න පුළුවන්.
ඒ පාරේ යන්න පුළුවන් නේ, අවුලක් නෑ නේ. මම එතන යන්න.
හරි හරි හරි.
Thank you.
ඊයේ අපි මේ ටික ගැලවුවා. ගැලවුවා. අද මේක මෙහෙට උස්සලා ගන්න යන්නේ.
සති දෙක තුනක් යයි ඈ.
හැරෙන්න. ඒක රාත්‍රියක් වෙනකොට මෙහෙ අරගත්තා. අර ඉන්දියන් ටීම් එකෙන් මේ ඉන්දියන් ආමි එකෙන් ඇවිල්ලා තියෙනවා. ඒගොල්ලන්ගෙන් මේ බ්‍රිජ් එක ගහනවා. අපි කරන්නේ මේක අයින් කරලා දෙන එක.
දැන් ඉවරලා අපිට පොඩ්ඩක් පාත් එක හදා ගන්නවා දැන්. ඔව්. නිකන් බලන්න ආයේ කොහොමද යන්න බැරි වෙන්නේ මේක.
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கிளிநொச்சி மாவட்ட அரசாங்க அதிபர் இந்த பாலம் கட்டுமான பணிகள் பார்க்குறதுக்கு என்ன நடக்குன்னு சொல்லி மேற்பார்வை செய்கிறதுக்காண்டி வர்றார் போல நடக்குது. அதை தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. பார்த்தீங்கன்னா சனங்கள் பாதை இல்லாமல் இவ்வளோ சிரமத்தின் மத்தியில் போகிறத தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க பாருங்க. இந்த பாலம் உடைஞ்சதால தான் வந்து சனங்கள் எல்லாம் வந்து மாற்று வழி பாதையால் அதால் போகிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க. அங்கால தற்காலிகமாக சனங்கள் போய் வர இந்த பாதையை தான் உங்களுக்கு காட்டி கொண்டிருக்கிறோம் பாருங்க. மணல் மூட்டை எல்லாம் அடித்து, அதாவது வந்து இந்த தண்ணிகள் வராத அளவுக்கு டெம்பரரியாக போட்டிருக்குது பாருங்க. இந்த பாதைகளை பார்க்க, இந்த மணல் மூட்டைகளை பார்க்க இந்த யுத்த காலத்தில் வந்து ஒரு நாங்கள் பட்ட கஷ்டங்களை இப்போ பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க. இதுகளெல்லாம் வந்து அந்த நேரங்களில் இப்படி தான் இருந்தது யுத்த காலத்தில். இப்பயும் வந்து இந்த பாலம் உடைஞ்சதால் வந்து இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் பாலம் எப்படி உடைஞ்சிருக்குன்னு சொல்லி பாருங்க. இந்த பாலம் உடைஞ்சதால் இப்போ இதால் போகக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த பாலத்தை தான் வந்து நேற்றைய காணொலிகளில் பார்த்துருப்பீங்கள். இந்திய இராணுவமும் இலங்கை இராணுவமும் சேர்ந்து கட்டுமான பணிகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறத. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த பாரமான பெரிய பெரிய இந்த தண்டவாளங்கள் மாதிரி இருக்கிற இந்த இரும்புகளை பயன்படுத்தி தான் இந்த கட்டுமான பணிகள் இடம்பெற போகுது பாருங்க. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பெரிய பெரிய தண்டவாளங்கள் எல்லாத்தையும் வந்து இரும்புகளை வந்து அங்கால தூக்கி கொண்டு போகிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்கோ. சரியான மாதிரிக்கு வேலை நடக்குது. மழையும் ஒரு பக்கத்தில் வேற போகுது போல நடக்குது. எப்படி வேலை நடக்குன்றது தான் நீங்கள் பார்க்குறீங்க பாருங்க. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதெல்லாம் வந்து இந்தியாவிலேருந்து வந்த இந்திய இராணுவம் எப்படி வேலை செய்யணும், என்ன மாதிரி இருக்கணும்னு பார்த்தா தெரியும். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், சரியான மாதிரிக்கு மழை பெஞ்சு கொண்டு இருக்குது. இந்த மழைக்கு மத்தியில் வந்து இந்த இந்திய இராணுவம் மற்ற இலங்கை இராணுவம் எல்லாம் வந்து சரியான மாதிரிக்கு வேலை செஞ்சு கொண்டு இருக்கிறத நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறீங்க பாருங்க.
சும்மா தூக்கி நாங்க வைக்கிற மாதிரி தூக்கி.
எவ்வளோ கஷ்டத்தின் மத்தியில் வந்து வேலைகள் நடந்து கொண்டிருக்குது, அதை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், கொட்டும் மழையிலேயும் வந்து இந்த இராணுவத்தினர் வந்து வேலை செய்கிறத தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. பாருங்க, பஸ்ஸுக்கு போய் நம்ம பாருங்க, மழை பெய்யுதுன்றதுக்காண்டி. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், சரியான மாதிரிக்கு மழை பெய்யுது. இந்த மழைக்கு மத்தியில் இந்த இந்திய இராணுவத்தினர் வந்து வேலை செஞ்சு கொண்டிருக்கிறது தான் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க, கொட்டும் மழைக்கு மத்தியில் வந்து எல்லா இந்திய இராணுவத்தினரும் வந்து எப்படி வேலை செய்யணுன்றது தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கீங்க. பாருங்க, எல்லோரும் வந்து மழை விட இப்போ திருப்பி பழையபடி வேலை துவங்கியிருக்க தான் வந்து கொண்டிருக்கணும்.
எங்களுடைய மாவட்டத்திலே அண்மையிலே ஏற்பட்ட வெள்ள அனர்த்தம் காரணமாக கண்டாவளை பிரதேசத்திலே, அதாவது முக்கியமாக பரந்தன் முல்லைத்தீவு வீதியிலே 11வது கிலோமீட்டர் பகுதியில் அமைந்திருந்த பாலம் மிகவும் மோசமாக சேதமடைந்திருந்தது. அந்த வகையிலே இந்திய அரசாங்கத்தினுடைய ஏற்பாட்டின் கீழே அந்த பாலத்தை மீள புனரமைப்பதற்காக இந்திய இராணுவத்தினருடைய பொறியியல் பிரிவு வருகை தந்திருக்கின்றார்கள். கடந்த 3 நாட்களாக அவர்கள் இந்த கடமையிலே இலங்கை இராணுவத்தினருடனும் இலங்கை வீதி அபிவிருத்தி அதிகார சபையினுடன் இணைந்து இந்த பணிகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். இன்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம், இன்றைய நாளுடன் ஏற்கனவே சேதமடைந்த பாலம் முழுமையாக அகற்றப்பட்டு வரும் 2 நாட்களிலே முழுமையான புதிய பாலம் முழுமையாக பூர்த்தி செய்யப்படும் என நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். அந்த வகையிலே இந்த வேலை திட்டத்துடன் இணைந்திருக்கின்ற அனைவருக்கும் எமது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இதெல்லாம் வந்து இலங்கை இராணுவத்தினர் தான் இந்த கிரைன் எல்லாம் ஆப்ரேட் அதை வந்து இயக்கி கொண்டிருக்கணும். பாருங்க எப்படின்னு சொல்லி, இது பெரிய கிரைன், நீங்கள் பார்க்க உங்களுக்கு வீடியோவில் சின்னனா தெரியலாம். இதெல்லாம் சரியான மாதிரிக்கு பெரிய ஒரு கிரைன் ஒன்று தான் இப்போ விளைஞ்சு கொண்டிருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பாலத்தை ஒரே அடியாக தூக்க போயிடும் போல இருக்கு. அதுக்கு தான் இந்த சங்கிலியெல்லாம் போட்டு தூக்க போயிடும். அதுதான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஆனால் சரியான மாதிரி பாரமாக இருக்கும். என்ன மாதிரி தான் தூக்கப்பட போதோ தெரியல. அதை நீங்கள் பொறுத்திருந்து பாருங்க, நாங்கள் உங்களை காட்டிக்கொள்ளலாம். இந்த வெயிட்டான பாலத்தை வந்து தூக்கி சில நேரம் வந்து இந்த கேபிள் கிரைண்ட கேபிள் அறந்த விழக்கூடிய சந்தர்ப்பமும் இருக்குது. பாருங்க, சரியான மாதிரி பாரம் தானே. அதால் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் பாலம் எப்படி முற்று முழுதாக எழும்பிட்டு, அதாவது மேலே கிரைன் தூக்கிட்டு பார்க்குறது உங்களுக்கு விளங்கும். இந்த பாலத்தை எடுத்து போட்டு புதுசாக தான் இந்த வேலை நடக்க போகுது. அந்த பாலம் கிளியர் பண்ணினா தான் மற்ற இந்திய இராணுவத்தினர் வந்து தங்களோட பாலத்தை வந்து இதில் அமைக்கக்கூடியதாக இருக்கும். அதான் இப்போ மேலே தூக்கப்படுறதை நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறீங்க பாருங்க. தண்ணி மட்டத்தோடு இருந்த இந்த பாலத்தை வந்து இந்த கிரைண்ட உதவியோட வந்து இப்போ கொஞ்சம் மேலே உயர்த்திட்டீங்கன்னா பாருங்க. இவ்வளோ வெயிட் உள்ள இந்த பாலத்தை வந்து மேலே இந்த கிரைன் தூக்குது. ஒரு அதிசயமாக தான் பார்க்கணும். ஏன்னு சொன்னால் சரியான மாதிரி எல்லாமே ஃபுல்லாக இரும்பானது. இவ்வளோ தூரம் தூக்கிடும் பாருங்க. ஒன்றுக்கு ரெண்டு கிரைன் நிற்குது. இஞ்சாலே ஒன்று நிற்குது, அங்காலயம் ஒன்று நிற்குது. உங்களுக்கு பாலத்துக்கு அங்கால தெரியல பாருங்க. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கிரைன் வந்து இந்த பாலத்தை தூக்குறதுக்கு சரியான மாதிரி கஷ்டப்படுது. இருந்தும் வந்து சிரமத்துக்கு மத்தியில் தான் வந்து வேலை நடந்து கொண்டிருக்கு. ஒரு பக்கத்தில் மழையும் பெய்யுது. உங்களுக்கு பார்க்க தெரியும், இல்லை டிஸ்பிளேல தெரியும் பாருங்க. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கை இந்திய இராணுவம் எல்லாம் வந்து சரியான மாதிரிக்கு வேலை செய்கிறத தான் பார்த்து கொண்டிருக்கிறீங்க பாருங்க. வெள்ளை தொப்பியோடு இருக்கிறது வந்து இலங்கை இராணுவம், இங்கால போராக்கள் வந்து இந்திய இராணுவம் பாருங்க. பாலத்தை கட்டுமான பணிகளை பார்க்குறதுக்காண்டி இந்திய தூதுவர் வந்து வந்து கொண்டிருக்கிறத தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க பாருங்க. இங்கால பார்த்தீங்கன்னா பெரிய கனரக வாகனங்கள், மற்றது இலங்கை இராணுவம் இந்திய இராணுவம்னு சொல்லி பல பேர் இந்த மலைக்கு மத்தியில் சரியான மாதிரிக்கு வேலை செஞ்சு கொண்டிருக்கணும். அதை தான் நீங்கள் பார்க்குறீங்க. இதான் அந்த பாலம் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி.
Parallelly, similar abutment was there also. We have cut the entire water spout from the ground and the abutment setup. So on which they will see the parts which are missing. They have to do the gas welding and they have to cut it open. So this entire bridge has to move out. Then this portion will be available to us for the launch. Parallelly, the RDA is doing a great job. They are preparing the concrete portion over there where our bridge is going to rest finally.
Okay.
So the second crane which was required, that has also arrived. Now they will be lifting up the bridge and they will be placing it to the one side or moving to the other part.
Okay.
So this alone is taking a lot of time, is it?
This, yes, this is
This is being fully done by
the launch part is taken care of by them. We are assisting them in all the activities like wherever the manpower is required or where the technical assistance is required, we are providing it to them. However, the equipment, of course, since it is available with them right now.
இலங்கையில் தித்வா சூறாவளியின் பிறகு பல்வேறு விதமான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. உங்களுக்கு தெரியும், 28 நவம்பர் அன்று ஆரம்பிக்கப்பட்ட இந்த ஆபரேஷன் சாகர் பந்து நடவடிக்கையின் கீழ் இதுவரை 60 டன்னுக்கும் மேலான உதவிப் பொருட்கள் 2 கப்பல் ஊடாக முதலாவது கட்டமாக கொழும்பு துறைமுகத்திற்கும் இன்னொரு கப்பல் திருகோணமலை துறைமுகத்திற்கும் வந்து அடைந்தது. நேற்றைய தினம் தமிழ்நாடு மாநில அரசின் சார்பாகவும் தமிழ்நாடு மக்களின் சார்பாகவும் மேலும் இன்னொரு பகுதி உதவிப் பொருட்கள் இலங்கைக்கு வந்திருக்கின்றன. 300 டன்கள் கொழும்பு துறைமுகத்திற்கும் 700 டன்கள் நேற்று திருகோணமலைக்கும் வந்து அங்கிருந்து பாதிக்கப்பட்ட பல்வேறு பிரதேசங்கள் இலங்கையின் பல்வேறு மாகாணங்களுக்கு கொண்டு செல்லப்படுகின்றன. இந்த நடவடிக்கையின் கீழ் வெறுமனே உதவிப் பொருட்கள், மனிதாபிமான உதவிகள் மட்டுமல்லாமல் இந்தியாவிலிருந்து வருகை தந்திருக்கும் பல்வேறு துறைகளின் நிபுணர்கள், குறிப்பாக தேடல் மீட்பு சம்பந்தமான நடவடிக்கைகள், சுகாதார ஒத்துழைப்பு, உடனடி சிகிச்சைக்கான ஒத்துழைப்புகள், அதே நேரம் உள்கட்டமைப்பு சம்பந்தமான நிவாரணங்கள், சாலைகள், பாலங்கள் போன்ற உள்கட்டமைப்பின் புனரமைப்பு சம்பந்தமான நடவடிக்கைகளும் முன் எடுக்கின்றார்கள். அந்த வகையில் இங்கு A35 பாதையில் பரந்தன் முல்லைத்தீவு இணைக்கும் இந்த பகுதியில் சில புனரமைப்பு சம்பந்தமான நடவடிக்கைகள் இந்தியாவிலிருந்து வருகை தந்திருக்கும் இந்திய ஆர்மியின் இன்ஜினியர் குழு வந்திருக்கின்றது. இது சம்பந்தமாக நேரடியாக காண இன்று வந்திருக்கின்றோம். இது மிக விரைவில் மக்கள் அப்புறம் வழங்கப்படும் என நம்புகிறேன். இது மட்டும் இல்லாமல் குறிப்பாக கிளிநொச்சி மாவட்டத்திலும் வடக்கு மாகாணத்திலும் பல்வேறு உதவிகளும் புனரைப்பு திட்டங்களும் வேலைகளும் தொடரும். இந்த ஆபரேஷன் சாகர் பந்து என்பது தொடர்ந்து பல்வேறு விதமான உதவிகள் இந்திய மக்களின் சார்பாக இலங்கை நாட்டு மக்களுக்கு வழங்குவதில் உறுதியாக. ப்ளீஸ் பின்னி
வாங்க, ஃபுல்லாக கவர் பண்ணணும், நல்லா பின்னுக்கு வரணும்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் டாக்டரோட சேர்ந்து கணக்கு பேர் ஃபோட்டோ எடுத்து நிற்கணும். தான் பார்த்து நிற்கிறீங்க.
எனக்கு ஒரு தண்டனை எனக்கு அது பிரச்சனை இல்லை.
சொன்னால் வந்த இடத்துல டாக்டர் இந்த சேர்ந்து ஃபோட்டோ எடுக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த ஊரில் இருக்கிற இளைஞர்கள் வந்து டாக்டரோட சேர்ந்து ஃபோட்டோ எடுக்கிறத நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க.
அடிச்சு கொண்டு போகிறது பிரச்சனை என்னன்னு கேட்டால், நான் முதல் UNDP நிறுவனம் செய்தது அந்த ரோட்டை இப்போ வந்து 2 தரம் அரை அரை கிலோமீட்டர் செய்கிறாங்க. செய்து போட்டால் வேறு சங்கடப்பாட்டில் போயிடும். அப்போ நாங்கள் பின்னுக்கு இருக்கிற RDD road
அது ஆர்டிஏ ரோட்டோ RDD ரோட்டோ? RDD road என்றாலும் அது சென்ட்ரல் மினிஸ்ட்ரிக்கு வருது. அதுக்கு இந்த அடுத்த முறை டிசிசி மீட்டிங்கில்
ஒரு தருமே அதை பற்றி கதைக்கிறேன் இல்லை. நாங்கள் ஒரு பின்தங்கின கிராமத்தில் இருக்கிறோம். அப்போ எங்களுக்கு பிரச்சனைடா போக்குவரத்துக்கு பெரிய ஒரு பிரச்சனை. இப்போ ஒரு விரதக்கார கொண்டு வரேன்டா கொண்டு வர கடையில் ஆள் முடிஞ்சிடும்.
நான் வந்து பார்க்கணும்.
இப்போ போய் அதில் இருக்க நீங்கள் ஒருக்கா இறங்கி பார்த்துட்டு போனீங்க. இப்போ நடக்கிற நிலவரம் என்னடா, கொஞ்சம் கிரவலை கொண்டு வந்து போட்டு அரை கிலோமீட்டர் தானே செய்ய போகிறேன்.
எங்கண்ட இவரோட ஜிஏவோட கதை எங்கள் முரளி
நான் இப்போ எல்லாரோடும் இப்போ எல்லார்கிட்டயுமே நான் கதைச்சிட்டேன்.
அந்த நல்ல மனுஷன் தானே. அந்த
கதைச்சா இது ஏதோ நான் சுயநலம் கருதி ஏதோ எனக்கு செய்யணுன்ற மாதிரி தான் நினைக்கிறேன்.
ரோட்டை போட தானே கேட்குறீங்க, வீட்டை கட்ட.
நான் ரோட்டை தான் போட சொல்லி அதை கண்டாவள பிரதான வீதி. இப்போ அது வந்து இது ரோட்டு இல்லை, இது ரோட்டு இல்லை, அது
கண்டாவளையிலேருந்து கணக்கு கோல் வந்தது எனக்கு. கண்டாவளை டிஎஸ் பயங்கர குழப்படியாக வந்து கணக்கு இது வந்தது எனக்கு.
கண்டாவள பிரதான வீதி 66 அடி ரோட்டு. அப்போ எங்களுக்கு இந்த பிள்ளைக்கு இந்த பாலத்துக்கு அடுத்த பாலத்துக்கு அடுத்த சந்தி எல்லா இடத்துலையும் போய் எங்கே இருக்கப்பா.
பார்ப்போம் போவோம் அதில்
சரி சரி, நான் என்ன பண்ணேன்?
நான் வந்து என்னோட சொந்த ஊரும் தான்.
எந்த ஊர் நீங்க?
நான் பிறந்த ஊர் எல்லாமே அதுதான். தேனி, நம்ம தேனி மாவட்டம் கேள்விப்பட்டிருக்கீங்க.
ம்.
நல்ல ஒரு டிஸ்ட்ரிக். நான் மதுரை பக்கத்தில் இருக்குது தேனி. தேனி மாவட்டம், தமிழ்நாடு டிஸ்ட்ரிக்.
விவசாயத்துக்குரிய ஒரு இடம் தேனி.
நல்ல விவசாயம், எல்லோரும் கண்டிப்பாக வந்து பார்க்கக்கூடிய இடம். அந்த ஊர் எனக்கு ஒரு நல்ல ஒரு ஃபேவரட். ப்ளஸ் நான் பிறந்த ஊர், எனக்கு ஒரு அது ஒரு பெருமை. எல்லா தேனி மக்களுக்கும்
நல்ல விஷயம்.
மிஸ்ஸஸ்.
நிச்சயமா நிறைய தேனி மாவட்டத்தில் இருக்கிறார்கள் பார்ப்பாங்க. அட நம்ம ஊர்ல இருந்து ஸ்ரீலங்காவுக்கு போய் இப்படி உதவி செய்கிறாங்கன்னு சொல்லி உங்களையும் பார்ப்பாங்க.
சார், எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. ஏன்னா என் ஊரில் இருந்துட்டு இந்த மாதிரி வந்து நான் ஒரு இது செயல் பண்ணும்போது என் ஊருக்காரங்களாம் என்னை வந்து ப்ரௌடு தான் ஃபீல் பண்ணுவாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அந்த ப்ரௌடுக்காக நான் கண்டிப்பாக ஒர்க் பண்ணி தான் ஆவேன்.
ஓ மற்றது சார் வந்து நீங்கள் இப்போ ஒவ்வொரு மாவட்டத்திலே இப்போ இந்தியாவிலேருந்து வந்து ஒவ்வொரு மாவட்டத்துலேருந்து தான் எல்லாரும் வந்திருக்கிறீங்களா அப்படியா? இல்லாட்டிக்கு ஒரு தமிழ்நாட்டிலேருந்து மட்டுமா வந்திருக்கீங்க?
இல்லை இல்லை, எல்லா ஸ்டேட்டில், எல்லா மாவட்டத்திலும் இந்த எல்லா லாங்குவேஜஸும் இருக்குது.
மாநிலத்திலேருந்து. ம்.
கோர் ஆஃப் இன்ஜினியர்ஸ் நம்ம அந்த மாதிரி ஒரு ஊர்லேருந்து மட்டும் வரல.
இன்ஜினியர்ஸ்.
ஆஹா.
உங்களோட பேர் சார்?
என் பேர் நவீன்குமாரம்.
எப்படி இருக்குது இலங்கைக்கு வந்து வேலை செய்ய உங்களுக்கு அந்த அனுபவம் எப்படி இருக்குது?
நல்லா இருக்குது. பட் என்ன, இது வந்து நம்மளோட கடமை. நம்ம வந்து ஹியூமானிட்டரி அசிஸ்டன்ஸ்க்காக இங்கே வந்திருக்கோம். ஸ்ரீலங்கன் வித் ஸ்ரீலங்கன் ஆர்மி கூட டைப் பண்ணி 1 கோர் 19 இன்ஜினியர் ரெஜிமெண்ட்லேருந்து வந்துருக்கோம். நம்ம பிரிகேடு வந்து 416 இன்ஜினியர் பிரிகேட். ஸோ நம்ம டாஸ்க் என்னவோ அதை பண்ண வந்திருக்கோம். நம்ம டாஸ்க் என்ன, இன்ஜின் பிரிட்ஜஸ் ஜோ இன்ஜினியர்ஸ், நம்ம வந்து கோர் ஆஃப் இன்ஜினியர். அதனால் வந்து பிரிட்ஜஸ் வந்து என்னென்ன கொலாப்ஸ் ஆகிருக்கோ, அதில் என்னென்ன ரெடி பண்ணுற நிலமையில இருக்கோ அதெல்லாம் ரெடி பண்ணி கொடுக்க வந்திருக்கோம்.
இலங்கையில் மொத்தமாக எத்தனை பாலங்கள் நீங்கள் செய்ய போகிறீங்க?
அது வந்து இன்னும் ப்ரொப்போஸ் ஆகலை சார். இன்னும் ப்ரொப்போஸ் ஆன பிறகு நான் சொல்கிறேன். இப்போதைக்கு இந்த பாலம் வந்து எமர்ஜென்சி, அதனால இதை வந்து முடிச்சு கொடுக்கணும்னு எங்களுக்கு.
மக்கள் மத்தியில் ஒரு கேள்வி ஒன்று இருக்குது, இந்த பாலத்தை எப்போ முடிக்கணும்னு சொல்லி. உங்களுக்கு அப்படி ஒரு ஐடியா இருக்குதா?
சார், எப்போது இது வந்து க்ரெயினில் டிஸ்மேண்டில் ஆகுதோ அப்போ இருந்து நெக்ஸ்ட் ஒன் டேக்குள்ளே ஆகிடும் சார்.
எத்தனை நாள் முடிவு பண்டைக்குள்ள முடிக்கக்கூடிய மாதிரி?
முடிக்கலாம் சார்.
மற்ற சார் வந்து இப்போ இந்த நீங்கள் ஒட்டு மொத்தமாக எத்தனை பேர் வந்து நீங்கள் இந்த வேலைக்காண்டி
ஒரு 30 to 40 members.
வந்த நீங்கள்?
ஓகே.
என்ன இது இப்போ உங்களோட இந்த தண்டவாளங்கள் மற்ற இந்த பாலத்துக்குரிய பொருட்கள் எல்லாம் வந்து இந்த ஃப்ளைட்டாலேயா அல்லது கப்பலாலேயா கொண்டு வந்தீங்க?
ஃப்ளைட்டில் வந்தாச்சு.
ஃப்ளைட்டில் வந்துச்சு. இலங்கையில் வந்து இந்த புயல் எல்லாம் அடித்து பெரிய சேதம் பெருக நீங்கள் அந்த மீடியாக்களை பார்த்துருப்பீங்களா அங்கே இருந்து?
கண்டிப்பாக சார்.
அதை எப்படி நீங்கள் அதை உணர்ந்தீங்க?
சார், ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஏன்னா நம்ம நாடு மாதிரி தான் இலங்கை கூட, உங்களுக்கு தெரியும், நம்ம பக்கம்தான், ஒரு 29 கிலோமீட்டர்ஸ் தான் ஆவே இலங்கை. ஸோ ரொம்ப ஃபீலிங் இருந்தது. நம்ம குடும்பத்துலேருந்து ஒரு ஆள் இப்போ ஒரு ஒரு டெத் நியூஸ் கேட்க கேட்க நம்ம குடும்பத்துலேருந்து ஒரு ஆள் போகிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்தது. நமக்கு ஒரு சான்ஸ் கிடைக்காத அங்கே போய் நம்ம இது பண்ண ரெஸ்கியூ பண்ண நினச்சாச்சு. அதே மாதிரி கடவுள் வந்து நமக்கு இந்த ஒரு சான்ஸ் கொடுத்தாச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போது நான் இதை பண்ணி இன்னும் இந்த மாதிரி ஆகக்கூடாதுன்னு நான் கடவுளை வந்து ரொம்ப வேண்டிக்கிறேன்.
உங்களுக்கும் நன்றி சார். இந்த இடத்துக்கு வந்து உங்களோட இலங்கைக்கு வந்து இப்போ இந்தியாவிலேருந்து வந்து இந்த பாலங்கள் எல்லாம் செய்கிறதுக்கு உங்களுக்கும் உங்களோட நாட்டு மக்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி சார், நன்றி. ஜெய்ஹிந்த் சார்.